بسم الله الرحمن الرحيم. عن مكحول رحمه الله قال قال رسول الله صلى الله عليه وسلم: المؤمنون هينون لينون كالجمل الأنف آنف إن قيد إن قيد الانتفاض وإن أبيح على صخرة استقاء. ஈமான் கொண்ட மக்கள் அல்லாஹ்வின் கட்டளைகளை அதிகம் நிறைவேற்றுபவர், மிக்க மென்மையான சுபாவம் உடையவராவார். எவ்வாறு மேய்ப்பவருக்கு கட்டுப்படுகின்ற ஒரு ஒட்டகம் அதை எங்கு இழுத்து சென்றாலும் சென்று விடுகின்றதோ, பாறையின் மீது உட்கார வைக்கப்பட்டால் உட்கார்ந்து கொள்கின்றதோ, அதே போலவே ஈமான் கொண்டவர்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் மக்ஹூல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். பெரியோரை, பாறையின் மீது அமர்வது ஒட்டகத்துக்கு மிக சிரமமான காரியம். அப்படி இருந்தும் அது தன் எஜமானனின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு அதன் மீது உட்கார்ந்து கொள்கின்றது. நரகத்தில் நுழைவது எவருக்கு ஹராம், எவரை நரகம் தீண்டுவது ஹராம் என்பதை உங்களுக்கு நான் சொல்லவா? கவனமாக கேளுங்கள். மக்களுடன் நெருங்கி இருப்பவர் மிக்க மென்மையான சுபாவமும் நளினமான இயல்பும் கொண்ட ஒவ்வொருவரையும் நரக நெருப்பு தீண்டுவது ஹராமாக்கப்படும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மக்களுடன் நெருங்கி இருப்பவர் என்பதன் பொருள் தன் மென்மையான சுபாவத்தின் காரணமாக மக்களுடன் அதிகம் கலந்துரையாடுவார். அவரது நல்ல பண்பின் காரணமாக மக்களும் அவருடன் எவ்வித தயக்கமும் இன்றி பாசத்துடன் பழகுபவர் என்பதாகும். உங்களில் எவரும் எவர் மீதும் பொறும் பெருமை கொள்ளாமலும் எவரும் எவருக்கும் அநீதி இழைக்காமலும் பரஸ்பரம் உங்களுக்கு இடையில் பணிவாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா எனக்கு வஹி அறிவித்துள்ளான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக பனு முஜாஹித் கோத்திரத்தைச் சார்ந்த ஹஜ்ரத் இயாத் இப்னு ஹிமார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எவர் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி பணிவை மேற்கொள்வாரோ அவரை அல்லாஹ் தஆலா உயர்த்தி விடுவார். அதன் காரணமாக அவர் தன்னை தாழ்வாக கருதுவார், மக்களின் பார்வையில் உயர்ந்து விடுவார். மேலும் எவர் பெருமை அடிக்கின்றாரோ அவரை அல்லாஹ் தாழ்த்துகின்றார். அவர் அதனால் அவர் தன்னை உயர்வாக கருதுவார், மக்கள் பார்வையில் தாழ்ந்து விடுகின்றார். பிறருடைய பார்வையில் அவர் நாய் பன்றியை விடவும் இழிவடைந்து விடுகின்றார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக தாம் கேட்டதாக ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எவரது உள்ளத்தில் அணுவளவு பெருமை இருக்குமோ அவர் சொர்க்கம் செல்ல மாட்டார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜரத் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட வேறு யாரும் சஹாபாக்களுக்கு மிக்க நேசத்திற்குரியவராக இருந்ததில்லை. அவ்வாறு இருந்தும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தால் சஹாபாக்கள் எழுந்து நிற்க மாட்டார்கள். ஏனெனில் எழுந்து நிற்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்ப மாட்டார்கள் என்பதை அவர்கள் அறிந்து வைத்திருந்தனர் என்று ஹஜரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். யாரேனும் ஒருவர் பிறரால் உடல் ரீதியான சிரமம் ஏற்பட்டு பிறகு அதை மன்னித்து விட்டால் அதன் காரணமாக அல்லாஹ் தஆலா அவருக்கு ஒரு பதவியை உயர்த்துகின்றார், ஒரு பாவத்தை மன்னிக்கின்றார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக தாம் கேட்டதாக ஹஜரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.